ஹாய் பிள்ளைங்களா, விக்ரமாதித்தன் வேதாளம் கதை கேட்டுட்டு இருந்த முடியா? இப்போ அதில் நம்ம ஒரு முக்கியமான கதை கேட்க போகிறோம். அதாவது ஒரு ஜோதிடத்தை பற்றியான கதை. நிறைய பேருக்கு ஜோதிடத்தில் நம்பிக்கை இருக்கலாம், நம்பிக்கை இல்லாமலும் இருக்கலாம், சரிங்களா? அப்படி நம்மளோட நம்பிக்கை யாராச்சும் ஒருத்தவங்க தப்பாக பயன்படுத்திட்டா எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு ராஜாவோட கதையை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யாராவது முதல் தடவையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Kalam Tuition Center YouTube சேனலுக்கு Subscribe பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். உங்க வாழ்க்கையில உங்களுடைய மிகப்பெரிய பலம் எதுன்னு நினைக்கிறீங்களோ அதுவே உங்களுடைய மிகப்பெரிய பலவீனமா மாறுனா எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்க. ஒரு அசைக்க முடியாத சக்தி வாய்ந்த மன்னனை ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு நம்பிக்கை முடக்கி போட முடியுமா? வாங்க, இந்த ஆச்சரியமான கதைக்குள்ள போய் இதுக்கான விடைய தேடலாம். இந்த வார்த்தைகளை கேட்டா ஏதோ ஒரு அறிவுரை மாதிரி தெரியலாம். ஆனா இது சாதாரண அறிவுரை இல்ல. இது சொன்னது யாரு தெரியுமா? ஒரு பிணத்தோட உடம்புக்குள்ளிருந்து பேசுற ஒரு வேதாளம். இந்த ஒரு வரிக்குள்ளதான் நாம தேடப்போற மொத்த புதிரும் ஒளிஞ்சிருக்கு. அந்த இருண்ட ராத்திரியில விடாமுயற்சியோட விக்ரமாதித்தன் மறுபடியும் அந்த சடலத்தை தோள்ல தூக்கிட்டு நடக்க ஆரம்பிக்கிறான். அப்போ அந்த சடலத்துக்குள்ள இருக்கிற வேதாளம், ராஜா, சும்மா போறதுக்கு பதிலா ஒரு கதை சொல்றேன், கேக்குறியா அப்படின்னு கேக்குது.
ஆனா இங்கதான் ஒரு கண்டிஷன். வேதாளம் சொல்றது வெறும் கதை இல்ல, அது ஒரு புதிர். கதையோட கடைசில அது ஒரு கேள்வி கேக்கும். அந்த கேள்விக்கு விக்ரமாதித்தனுக்கு பதில் தெரிஞ்சிருந்தா அவ கண்டிப்பா சொல்லியாகணும். ஒருவேளை பதில் தெரிஞ்சும் அவ அமைதியா இருந்தா அவனோட தலை சுக்கு நூறா வெடிச்சு செதறிடும். சரி, வாங்க அந்த புதிர்கதைய நாமளும் சேர்ந்து கேப்போம்.
வேதாளம் தன்னோட கதையை சொல்ல ஆரம்பிக்குது. இந்த கதை மாளவ தேசத்தோட மன்னனான மானசிம்மன பத்தினது. அவனோட பேரை கேட்டாலே எதிரி நாடுகள் நடுங்கும். அப்படி ஒரு மாபெரும் வீரன் அவன். பாருங்க, மானசிம்மன் அரியணை ஏறின கொஞ்ச நாள்லயே பக்கத்துல இருந்த ரெண்டு பெரிய ராஜ்யங்களை போர்ல ஜெயிச்சு தன்னோட நாட்டோட இணைச்சுக்கிட்டான். அவனோட வாழ்வீச்சுக்கு முன்னாடி நிக்கவே யாரும் இல்ல. அவனை ஜெயிக்கவே முடியாதுன்னு எல்லாருமே நம்ப ஆரம்பிச்சாங்க. ஆனா அவனோட இந்த வெற்றி பயணம் அங்கேயே முடிய போகுதுன்னு பாவம் அவனுக்கு தெரியல.
மானசிம்மனோட இந்த தொடர் வெற்றிய பார்த்து அவனோட மந்திரிக்கு ஒரு சின்ன பயம். உடனே ராஜாவோட ஜாதகத்தை எடுத்துட்டு ஆஸ்தான ஜோதிடர்கிட்ட ஓடுறாரு. அந்த ஜோதிடர் சொன்ன ஒரு விஷயம் மானசிம்மனோட மொத்த வாழ்க்கையையும் தலைகீழா மாத்தி போட்டுடுச்சு. அவர் சொன்னாரு, ராஜாவுக்கு ரெண்டே ரெண்டு நாடுகளை ஆளக்கூடிய யோகம்தான் இருக்கு. இதுக்கு மேல அவர் ஆசைப்பட்டு மூணாவதா ஒரு நாட்டு மேல படையெடுத்து போனாருன்னா தோத்து போறது மட்டும் இல்லாம இப்போ கையில இருக்கிற இந்த ரெண்டு நாடுகளையும் சேர்த்து இழந்துடுவார்.
இப்போ கதைக்குள்ள இன்னொருத்தர் வராரு. அவர் பேரு அச்சுதவர்மன். மச்ச நாடுங்கிற ஒரு சின்ன நாட்டோட ராஜா. அவர்கிட்ட பெரிய படைபலம்லாம் இல்ல. ஆனா அவர்கிட்ட ஒரு பெரிய ஆசையும் ஒரு பயங்கரமான ரகசியமும் இருந்துச்சு.
இங்க பாருங்களேன், இந்த ரெண்டு ராஜாக்களுக்கும் எவ்ளோ வித்தியாசம்னு. ஒரு பக்கம் மலை போல பலம் கொண்ட மானசிம்மன், ஆனா மனசளவுல ஒரு ஜோதிஷத்தால கட்டப்பட்டிருக்கான். இன்னொரு பக்கம் உடம்புல பலமே இல்லாத அச்சுதவர்மன், ஆனா அவன்கிட்ட ஒரு ரகசிய தடவல் இருக்கு. அதுதான் அவனோட பிரம்மாஸ்திரம். 2. இந்த நம்பர் மானசிம்மனோட மனசுல ஆணி அடிச்சு மாதிரி பதிஞ்சு போச்சு. அவனோட உலகம் அந்த ரெண்டு ராஜ்யங்களுக்குள்ளேயே சுருங்கிடுச்சு. அதுக்கப்புறம் அவனோட வாழ் உரைக்குள்ளேயே தான் இருந்துச்சு. ஆனா அதே சமயம் அச்சுதவர்மனோட ஜோதிடர் அவர்கிட்ட என்ன சொன்னார் தெரியுமா? ராஜா, உங்களுக்கு கவலையே வேண்டாம். உங்க ஜாதகப்படி நீங்க 3 நாடுகளா ஆள போறீங்க. ஒரே ஜோதிடம், ரெண்டு வேற வேற ராஜாக்கள், ரெண்டு வேற வேற விதி. இப்போ உங்களுக்கு அந்த ரகசியம் என்னன்னு கொஞ்சம் கொஞ்சமா புரியுதா?
ஆமா, நீங்க நினைச்சது சரிதான். அச்சுதவர்மனோட ஜோதிடர் வேற யாரும் இல்ல, மானசிம்மனோட ஜோதிடரோட சொந்த தம்பி. அண்ணன் மூலமா இந்த ரகசியம் தம்பிக்கு தெரிஞ்சிடுச்சு. அவன் அச்சுதவர்மன் கிட்ட ஒரு திட்டம் போட்டு கொடுத்தான். ராஜா, நீங்க உடனே மானசிம்மனுக்கு ஒரு கடிதம் அனுப்புங்க. அதுல உங்க பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிடுங்க, இல்லனா உங்க மேல போர் தொடுப்பேன்னு எழுதுங்க, மத்ததெல்லாம் தானா நடக்கும்னு சொன்னான்.
ஒரு எறும்பு யானைய போருக்கு கூப்பிட்ட கதை தான் இது. இந்த மிரட்டலை கேட்டா யாருமே சிரிக்கத்தான் செய்வாங்க. ஆனா அங்கதான் யாருமே எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் காத்துட்டு இருந்துச்சு.
நம்ப முடியல இல்லையா? ஆனா அதுதான் நடந்துச்சு. அந்த கடிதத்தை படிச்ச அடுத்த கணமே மாவீரன் மானசிம்ஹன் எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்காம, போர் செய்யாம தன்னோட மகளை அச்சுதவர்மனுக்கு திருமணம் செஞ்சு கொடுத்தான். ஒரு வாழ் கூட உரைய விட்டு வெளியே வரல. புத்திசாலித்தனம் உடல் பலத்தை ஒரே கடிதத்துல ஜெயிச்சிடுச்சு.
கதைய சொல்லி முடிச்ச வேதாளம் விக்ரமாதித்தன் பக்கம் திரும்பிச்சு. இப்போ அந்த முக்கியமான கேள்விக்கான நேரம் வந்தாச்சு. வேதாளம் கேட்டுச்சு, விக்ரமாதித்தா, மகாபலசாலியான யாருக்கும் பயப்படாத மானசிம்மன் எதுக்காக ஒரு சின்ன நாட்டு ராஜாவோட மிரட்டலுக்கு பயந்து தம் பொண்ண அவனுக்கு கட்டி கொடுத்தான்? இதுக்கு பதில் தெரிஞ்சும் நீ சொல்லாம விட்டா உன் தலை வெடிச்சு சிதறிடும், ஜாக்கிரத.
கொஞ்ச நேரம் சுத்தி ஒரே அமைதி. விக்ரமாதித்தன் யோசிச்சுட்டு தன்னோட மௌனத்தை கலைச்சு பேச ஆரம்பிச்சான். அந்த பதில் அவனோட பலத்துல இல்ல, மனசுல இருந்துச்சு.
விக்ரமாதித்தன் சொன்னா, மானசிம்மனுக்கு ஜோசிடத்து மேல அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்துச்சு. அந்த ஜோதிடப்படி அவன் மூணாவதா ஒரு போர் செஞ்சா நிச்சயம் தோத்துருவான், கையில இருக்கிற ரெண்டு நாடுகளையும் இழந்துருவான். யோசிச்சு பாருங்க, போர் செஞ்சு எல்லாத்தையும் இழக்கிறத விட தன்னோட மகளை கல்யாணம் பண்ணி கொடுக்கறது ஒரு பெரிய இழப்பே இல்ல. அவன் செஞ்சது கோழைத்தனம் இல்ல, அவனோட நம்பிக்கையின் அடிப்படையில அவ எடுத்த ஒரு புத்திசாலித்தனமான ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்.
இதுதான் இந்த கதையோட மையம். மானசிம்மனை எந்த ஒரு எதிரியாலையும் வாழ வச்சு ஜெயிக்க முடியல. ஆனா அவனோட மனசுக்குள்ள விதைக்கப்பட்ட ஒரே ஒரு நம்பிக்கை அவனை செயலிழக்க வச்சிடுச்சு. கடைசியில பார்த்தா நமக்கு நாமே மனசுக்குள்ள கட்டிக்கிற சிறைதான் இந்த உலகத்திலேயே ரொம்ப சக்தி வாய்ந்தது.
இந்த சம்பவங்களை வரிசையா பாத்தீங்கன்னா புரியும். முதல்ல ஒருத்தனோட பலம் நிறுவப்படுது, அப்புறம் அவன் மனசுல ஒரு நம்பிக்கை விதைக்கப்படுது. அந்த நம்பிக்கையால அவன் தனக்குத்தானே ஒரு எல்லைய வகுத்துக்கிறான். கடைசியா அவனோட எதிரி அவனோட நம்பிக்கையே அவனுக்கு எதிரான ஆயுதமா பயன்படுத்துறான். இது ஒரு வாழ் சண்டையே இல்ல, இது ஒரு மைண்ட் கேம், ஒரு சைக்கலாஜிக்கல் வார்.
விக்ரமாதித்தன் சரியான பதில சொல்லிட்டான். ஆனா அவன் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டான். அவன் பேசிட்டான். அவனோட மௌன விரதம் கலைஞ்சிடுச்சு. விக்ரமாதித்தனோட பதிலால திருப்தியான வேதாளம் ஹாஹான்னு சிரிச்சுக்கிட்டே அவன் கிட்ட இருந்து விடுபட்டு அவன் தூக்கிட்டு வந்த அந்த சடலத்தோட சேர்ந்து மறுபடியும் முருங்க மரத்துக்கே பறந்து போயிடுச்சு. விக்ரமாதித்தனோட தேடல் இன்னும் முடியல. அவன் மறுபடியும் அந்த மரத்தை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறான். இந்த சுழற்சிக்கு ஒரு முடிவே இல்லையா?
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய புதிரான கதைகளை கேட்கறதுக்கு நம்ம சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. சரி, நீங்க எப்பதாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, உங்களுக்கு நீங்களே போட்டுக்கிட்ட மனக்கூண்டு எதுன்னு? அடுத்த ஒரு விளக்கத்தோடு சந்திக்கலாம்.